பெண்ணே விழித்தெழு. உழைத்து நீ உயர்ந்தாலும் உச்சத்தை எட்டினாலும் பாடுபட்டுக் கோட்டையைப் பலர் முன்னே பற்றினாலும் கேடுகெட்ட சமுதாயம் வாழ விட்டதில்லை பெண்ணினத்தை. உனக்குள் நீ வளர்ந்து தன்னிலையைத் தான் தேடி மிஞ்சிவிட்டாய் மற்றவரை வியக்க வைத்தாய் சுற்றத்தாரை. சற்றே மறந்தாய் கொடியென்று கொழு கொம்புகளே கொடுவாளாய் மாறுமென்று. அர்ச்சுனன் குறிபோட எய்கின்ற வேளையிலே எறும்புகள் குறிவைத்து இயங்குவதை அறிந்திலையே. சிற்றெறும்பெண்ணி இருந்திடாதே பெண்மகளே பெருந்தேளாய்க் கொட்டிடுவர் வைத்த குறி மாறிடவே. உயர்ந்த நோக்கத்தின் உந்துதலில் எழுந்து நீயும் குழந்தை நலம் காக்க கொந்தளிக்கும் வேளையிலே குழப்பிடவே கொடியரக்கர் குவிந்திடுவர் புடைசூழ. நாடு காக்க நாதியில்லை வீடு காக்கத் தாயில்லை பெண் சிசு காக்க சிவனே இல்லை. ஆயிரத்தில் ஒருத்தியாக நீ ஆதரிக்கும் வேளையிலே கூடுகளை சிதைத்தெறிந்து குஞ்சுகளைக் கொன்று தின்னும் கூலிப்படைக் கூட்டங்கள் குறைவின்றி வளர்ந்தனவே. வரையறையற்று வஞ்சம் வளர்ந்திருக்கும் வேளையிலே எஞ்சி நிற்கும் பெண்மகளே திசை மாறிச் சென்றிடாதே சீற்றத்தை இழந்திடாதே. வீரம் கொண்டு எழுந்து நீயும் விரைந்து சென்று போர்தொடு சீரழிவை சிதைத்திடு வெற்றி வாகை சூடிடு. வாழ்க வீரப் பெண்குலம்!